ஆழ்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும். வினை கண் வினை கெடல் ஓம்பல் வினை குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிட்டே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை வேடிகை வாழாண்மை போலக் கெடும். இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடைத்து ஊன்றும் தூண். முயற்சி திருவினை ஆக்கும். முயற்சி திருவினை ஆக்கும். முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். மடிவுளாள் மாமுகடி என்ப மடியிலால் தாழ்வுளாள் தாமரையினாள் பொறியின்மையார்க்கும் வழியன்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. தெய்வத்தான் ஆகாது ஏனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். உழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உஞற்றுபவர்.
அரியது என்று தளராமை வேண்டும். முயற்சி எச்செயலையும் முடிக்கும் பெருமையைத் தரும். உரிய பணியை செய்யாதவரை உலகம் விட்டுவிடும். செய்ய வேண்டும் பணியை தவறாமல் செய்க. எல்லோருக்கும் உதவும் மேம்பாடு முயற்சி உடையாரிடமே அமைந்தது. பேடி கைவாளால் பயனின்மை போல முயற்சி இல்லாதவன் நினைப்பதும் பயனின்மையே. தன்னலம் கருதாது மன்னலம் கருதுபவன் உறவினரை தாங்கும் தூண். முயற்சி செல்வத்தையும் முயற்சியின்மை வறுமையையும் உண்டாக்கும். சோம்பல் வறுமையை உண்டாக்கும், முயற்சி செல்வத்தை உண்டாக்கும். செல்வமின்மை குற்றமும் பழியும் ஆகாது.
முயற்சியின்மையே பழியாகும். ஊழ்வலியால் எண்ணிய பலன் வராவிடினும் விடாமுயற்சியால் நற்பயன் உண்டாம். விடாமுயற்சி உடையார் பயனை விலக்க வரும் விதியையும் வென்று பயனெய்துவர்.